மாக்காரன்னு காலத்து வந்து போயாரு என் சாப்பிண்டு பண்றது ஐக்கு ஆ ஆ பண்டுது அம்மா ஆ ஆ பண்டுது ஆன பண்டை ஈ பண்டுது இரத்தடிய திண்டை ஈ பண்டது இரோளு திண்டை ஊ ஊ பண்டுது உங்கில தீயே ஊ ஊ பண்து ஊருக்கு போயே ரு ரு பண்டுது ரிஷிக்குல ஏ ஏஏ பண்டுது எருமை ஏ ஏ பண்டது ஏடனு கிடத்தை ஐ பண்டது ஐயரு சேர் ஓ ஓ பண்டது ஒனசு மந்த ஓ ஓ பண்டது ஓடனு துயே ஔ பண்டது ஐடு துக்கே அம் அம் பண்டது அம்பட திண்டே அஹ பண்டது அஹ் கபுத ஒட்டி அக்ஷர கல் நெட் மஸ்தல் பார்க்கு ஜோக்கு ಪಾತ್ರೆ ಅನಿ ಅಮ್ಮ ಅಪಗ ಅಮ್ಮದು ಶುರು ಆಪುಂಡು ಅಮ್ಮ ಶುರು ಆಂಡ ಐಟ್ ಬೊಕ್ಕ ಆನೆ ಬತ್ತುಂಡ ಬೊಕ್ಕ ತಿನ್ನ ಚೆನ್ನಾಸು ಹರ್ಕೊಂಡು ಇರತ್ ಅಡ್ಡಿಯ ಅಪ್ಪ ಇರತಡ್ಡಿಯದಿ ಈ ಹಾಕೊಂಡು ದ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ಪರ ಆಪುಂಡು ಈ ಈರೋಳು ನಮಕ್ ತುಪ್ಪ ಹಾಕೊಂಡು ಈ ಪನ್ನ ಮುಂಜಾನೆ ಉಂಗಿಲ

ಅಭಿನಯಗಿತ್ತು ಉಂಟು ನಲ್ಪನೆ ಸಾಂತ್ ಜೋಕಿನ ಅಕ್ಷರ ಕಲ್ಪನೆ